தாபா ஸ்டைலில் சைடிஷ் வேணுமா? அது முருங்கைக்கீரை வச்சு அல்டிமேட் தான் போங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் காஞ்சதுமே தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக சீரகம் போட்டு பொரிஞ்சதுமே கட் பண்ணி வச்சுக்க பூண்டையும் சேர்த்து கழுவி வச்சிருக்க கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கி இந்த அளவுக்கு வந்து எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, ஊற வச்ச முந்திரி பத்தி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக டைலூட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் பேன் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு பூண்டை போட்டு வரமிளகா போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுமே கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தையும் போட்டு சூப்பராக வதக்குங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கினதும் குழம்புக்கு தேவையான அளவுக்கு என்ன எல்லா மசாலாவையும் அதில் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு பரட்டிக்கோங்க. இதை பரட்டினதுமே கட் பண்ணி வச்சிருக்கிற நம்ம தக்காளியும் அது கூட சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்குறதுக்கு வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா சலசலன்னு கொதிக்க விடுங்க. அந்த கொதிக்கிற கேப்பில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டும் அது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு அப்படி திக்காக வரும்போது வதக்கி வச்சிருந்த கீரையும் போட்டு அது கூட மிக்ஸ் பண்ணி எடுத்து அப்படி சப்பாத்திக்கு சுட சுட வச்சு பாருங்க. அல்டிமேட் போங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் தீராது.